வணக்கங்க நண்பர்களே. எங்கள் தோட்டத்துலேருந்து எங்கள் சித்தப்பா எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கோழி வந்து நாய் பிடிச்சிருச்சு, நான் துரத்தி விட்டேன், பிடிச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அங்கே போய் பார்த்தா வச்சுங்களேன், கோழி வந்து அந்த அதாவது ஒரு பட்டா குஞ்சுங்க கடிச்சு குதறி இருக்குது. பாவம், எப்படியோ உயிர் தப்பிருச்சு தப்பிருச்சு. சரி, இதை வந்து எப்படியா நம்ம ஃபஸ்ட் எய்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா கூண்டில் பத்திரமா வச்சாச்சு. சேவலுக்கு என்ன மருந்து தயாரிக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தும்பத்தலை. தும்பத்தலை தான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் காயங்களுக்கு அருமருந்துன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வேப்பங்கொழுந்து, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள். இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா மிக்சியில் அரைக்கலாம், இல்லை அம்மியிலும் அரைக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைம் இல்லாதனால வந்து மிக்சிலேயே அரைச்சிடலான்ட்டு மிக்சியில் நல்லா நொறுங்க நைஸாக அரைச்சாச்சுங்க. அரைச்சோடனே பார்த்தீங்கன்னா பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அந்த பேஸ்ட்டை வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. எந்த மருந்தாக இருந்தாலும் சரிங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மருந்து. அதுக்கப்புறம் புளி வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கரைச்சி வச்சாச்சு. அது எதுக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சேவல் பட்டா குஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அதை பிடிச்சிட்டு வந்தோம். அது பொங்கே சுத்தமாக போச்சுங்க. நேற்று தாங்க பார்த்து கண்ணு வச்சேன், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சேவல் அழகாக இருக்குது, சூப்பர் குஞ்சாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புளி கரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த புளி வந்து சிரஞ்சு எடுத்து நாலு வாய் புழக்கு புழக்குன்னு ஊற்றியாச்சுங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இம்யூன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நச்சுத்தன்மை, அந்த வெறி நாய்க்கடி அதெல்லாம் இருந்துச்சுனாலும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற புண்ணை வந்து ஆத்திரும் புளிக்கரைசல். அப்புறம் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த பார்த்தீங்களா அந்த ஃபஸ்ட் எய்ட் மருந்து, அந்த இயற்கை மருந்து, அதை வந்து நம்ம உடம்பு மேனி ஃபுல்லாக பூசியாச்சுங்க. பூசிட்டு கொண்டு போய் கூண்டில் விட்டாச்சு. ஒரு வாரம் விடாமல் சேவல் நம்ம கண்காணிப்பில் வச்சு மருந்து போட்டே இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா குணமாயிரும். குணமானதுனே உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிற அடுத்து. நன்றி.